அன்பு நேயர்களே, நம்ம இன்னைக்கு இந்த பதிவில் காஞ்சி மகா பெரியவருடைய அற்புதங்கள்லேருந்து அவருடைய ஒரு நகைச்சுவை சிந்தனையை பற்றி பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் செய்து ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் செய்து கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். காஞ்சி மகா பெரியவா எப்போதும் நகைச்சுவையுடன் எதையாவது ஒரு கருத்தையும் ஒரு சிந்தனையும் சொல்லி பக்தர்களை சிரிக்க வைத்து மகிழ்விப்பார். வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போயிடும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நகைச்சுவையாக பேசுறதுக்கும் நல்ல சிந்தனைகளையும் நல்ல ஆன்மீக சிந்தனை கருத்துக்களை எல்லோருக்கும் பயன்படுற வகையில் சொல்கிறதும் எல்லாருக்கும் அமையாது. அதற்கு ஆண்டவனுடைய அனுகிரகம் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த மாதிரி தானாகவே நகைச்சுவையாகவும் நல்ல சிந்தனைகளையும் மக்களுக்கு சொல்ல முடியும். ஒரு நாள் காஞ்சி மடத்துக்கு காஞ்சி மகா பெரியவாளை சந்திக்கிறதுக்காக பக்தர் ஒருவர் வந்து ரொம்ப நேரம் வரிசையில் காத்து கொண்டிருந்தார். அந்த பக்தர் ரொம்ப நேரம் வரிசையில் காத்திருந்து அவருக்கான நேரம் வந்தவுடனே மகா பெரியவாளை தரிசித்தார். மகா பெரியவாளை தரிசிக்கும் போது ரொம்பவும் அவர் முகம் சோர்வாக இருந்தது. அதை பார்த்த உடனே மகா பெரியவா அந்த பக்தனிடம், ஏன் ரொம்ப வாட்டமாக இருக்கு உன்னுடைய முகம் அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு அந்த பக்தர் பெரியவாளிடம், நான் ரொம்ப வறுமையில் வாடுறேன், எனக்கு வருமானமே பத்தலை அப்படின்னு ரொம்ப வருத்தத்துடன் சொல்கிறாரு. என்னுடைய குடும்பம் ரொம்ப வறுமையில் வாடின்னு இருக்கு அப்படின்னு அவரும் சொல்கிறார். அதை கேட்ட மகா பெரியவா, கவலைப்படாத, உனக்கு தான் கந்தர் அனுபூதி தெரியுமே, அதை தினமும் சொல்லு, அதிலேயே உனக்கான பிரார்த்தனையும் பரிகாரமும் எல்லாம் அடங்கி இருக்கு, பணம் வரும் உனக்கு அப்படின்னு மகா பெரியவா சொல்றாரு. அதை கேட்ட அந்த பக்தன் மகா பெரியவாளிடம், கந்தர் அனுபூதியில பணம் வரும்படி எந்த ஒரு பிரார்த்தனையும் இல்லையே அப்படின்னு கேட்கிறாரு. கந்தர் அனுபூதியில் அருணகிரிநாதர் ஞானத்தை கொடுன்னு தானே சொல்லியிருக்கார் பெரியவா, பணம் வரும்படி அதுல எந்த ஒரு பிரார்த்தனையும் இல்லையேன்ட்டு ரொம்பவும் திரும்பவும் வருத்தத்துடன் மகா பெரியவாளை பார்த்து அந்த பக்தன் கேட்கிறாரு. அதற்கு மகா பெரியவா அந்த பக்தனிடம், கந்தர் அனுபூதியில கடைசி பாட்டை சொல்லு அப்படின்ட்டு கேட்கிறாரு. அந்த பக்தன் அதுக்கு, அது உருவாய் அருவாய் தானே பெரியவா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆமா, உருவாய் அருவாய் தான், அதை எங்கே முழுவதும் சொல்லு அப்படின்னு பெரியவா அந்த பக்தனிடம் சொல்றாரு. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு அந்த பக்தன் மகா பெரியவா கிட்ட சொல்றாரு. இந்த பாடலை சொல்லி அந்த பக்தன் மகா பெரியவா கிட்ட, இந்த உருவாய் அருள்வாய் பாடல்ல அப்படி பணம் வரும்படி எந்த ஒரு பிரார்த்தனையும் சொல்லலையே அப்படின்ட்டு ரொம்பவும் குழப்பத்துடன் பெரியவா கிட்ட கேட்கிறாரு அந்த பக்தன். அதற்கு மகா பெரியவா அந்த பக்தனை பார்த்து, அதுதான் கடைசி வரியில என்ன வர்றது, வருவாய் அருள்வாய் குகனேன்னு தானே இருக்கு, வருவாய்னா வரும்படின்னு ஒரு அர்த்தமும் இருக்கு இல்லையோ, அதனால நீ இந்த கந்தர் அனுபூதியை தினமும் சொல்லு, உனக்கு கண்டிப்பா தானா பணம் வரும் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டு அந்த அரங்கமே சிரிப்பலையில அதிர்ந்து போனது. அந்த பக்தனுமே கவலையை மறந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு. மகா பெரியவாளோட ஞானம் மிகவும் அபாரமானது. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம். அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை மறக்காம உங்களுடைய நண்பர், உற்றார், உறவினர் அனைவருக்கும் ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.